அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வழிபாடு நிகழ்ச்சியில் நாம் தரிசிக்கவிருக்கும் ஆலயம் தஞ்சாவூர் மாவட்டம் வல்லம் என்ற ஊரில் அமைந்துள்ள ஸ்ரீதேவி ஶ்ரீபூமிதேவி சமேத ஸ்ரீ தேவநாத பெருமாள் ஆலயம். இத்திருக்கோவிலை பற்றிய முழு தகவல்களை அறிய வீடியோ முழுமையாக காணவும். தஞ்சாவூரிலிருந்து வல்லம் செல்லும் வழியில் வல்லம் பேருந்து நிலையம் அருகில் பிரதான சாலையில் அமைந்துள்ளது இவ்வாலயம். தஞ்சாவூர் புதிய பேருந்து நிலையத்திலிருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவிலும், தஞ்சாவூர் பழைய பேருந்து நிலையத்திலிருந்து பனிரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலும், தஞ்சாவூர் ரயில் நிலையத்திலிருந்து பதினோரு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது இத்திருக்கோவில். சுமார் தொள்ளாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த இத்திருக்கோவில் பனிரெண்டாம் நூற்றாண்டில் விக்கிரம சோழன் என்ற மன்னரால் கட்டப்பெற்றது. பின்னர் பாண்டியர்கள், ஹொய்சாளர்கள், நாயக்கர்கள் மற்றும் மராட்டிய மன்னர்களால் புனரமைக்கப்பெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது.
ஹர்த்தாபச்சாரான் சமத்த புருஷோத்தம அந்நியரா சதனத்தனா சிங்கமுகே ரோத்துரபண்யாம் அபயஹத்தாங்கே லோகாச்சரம் பாபமோச்சரம் துரிதஜவானம் லக்ஷ்மி கடாட்சம் சர்வபிஷ்டாம் அநேகாம் தேகி லக்ஷ்மி நரசிம்மா. ஓம் நமோ நாராயணாய. வாடினேன் வாடி வருந்தனில் பிறந்தே கூடினேன் கூடினேன் இளையவர் தம்மோடு அவர் தம் கல்வியை கரி ஓடினேன் ஓடினேன் க நான் கண்டு கொண்டேன் நாராயணா எனும் நாமம். இந்த கஷேத்திரமானது தஞ்சாவூர் மாவட்டம் வல்லாங்கிற இடத்துல பஞ்சாப்லேருந்து பன்னெண்டு கிலோமீட்டரில் மெயின் ரோட்டில் இருக்குது. இது தொள்ளாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட கோயில். விக்ரம சோழனால் விண்ணகர் என்ற பெயர் பட்ட ஸ்தலம். இந்த ஸ்தலத்தில் விக்ரம் சோழ பாண்டிய ஹொய்சால மராட்டிய நாயக்கரெல்லாம் ஆண்டிருக்காங்க.
ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீ நரசிம்மா. திரு ஸ்ரீதேவி பூதேவி சமேத தேவநாத பெருமாள். மாதவ பெருமாள்ங்கிறது கிடையாது, தேவராஜ பெருமாள்ங்கிறதெல்லாம் கிடையாது. எல்லாம் அவங்கவுங்க ஒவ்வொருத்தர் வந்து ஒரு புனரமைப்பு செய்ய செய்யும்போது அவங்கவுங்க பேர் வச்சுக்கிறது. ஆக்சுவலாக அதெல்லாம். அப்புறம் தேவ அங்கே பிரதான மூலவரை பார்த்துட்டு தஞ்சாவூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கம்ப்ளீட்டாக சுண்ணாம்பு பெட்டு, ஸோ சுண்ணாம்பு படுக்கையாக இருக்கிறதுனால கருங்கல்லாம் கிடைக்காது. அப்போ உடனடியாக வழிபாடு பண்ணணுன்றதுக்காக என்ன பண்ணாங்க, சுண்ணாம்பு எடுத்து அதை செக்கில் ஆட்டி ஒரு வடிவமைச்சு ஸ்தபதிகளை வச்சு அதை உருவாக்கி அதுக்கு மேலே மூலிகை இலை இலையெல்லாம் எடுத்து நல்லா அரைச்சி பேஸ்ட் பண்ணி தோடு, தொங்கட்டம், ஒட்டியானம், கடுக்கன், மூக்குத்தி, கிரீடம் இது எல்லாத்தையும் அப்படியே பேஸ்ட் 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 பண்ணி வச்சுட்டு அதை வந்து வழிபாடு பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்படித்தான் தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஃபுல்லாகவே சொதை பெருமாள்ங்கிறது அதிகமாக இருப்பாங்க. சொதை வடிவங்கிறதுனா இப்படி இதுதான், கல் கிடையாது. அப்போ இந்த மாதிரி இது தயார் பண்ணுறதுல பெருமாளுக்கு உருவங்களுக்கு ஒரு ஒரு பேரும் வச்சு அதுக்கு இந்த ஒவ்வொரு பேரை வச்சு அதுக்கு வழிபாடு பண்ணுவாங்க. அதில் வந்து தைல காப்பை போட்டு அந்த அலங்காரம் பண்ணுறது.
வல்லப சோழன் என்ற மன்னனால் ஆட்சி செய்யப்பட்ட ஊர் என்பதால் வல்லபபுரி என்றும், விக்கிரம சோழனால் கட்டப்பட்ட கோவில் அதனால் விக்கிரம விண்ணகரம் என்றும், கோவிலை சுற்றி அகலிகை அமைக்கப்பட்டு அதனிடையே கோவில் அமைக்கப்பெற்றுள்ளதால் கோட்டைமேடு பெருமாள் கோவில் என்றும் அழைக்கப்படுகிறது. இவ்வாலயத்தின் கோபுரம் சுல்தான் படையெடுப்பால் சிதைக்கப்பட்டதால் மொட்டை கோபுரமாக காட்சியளிக்கிறது. இக்கோவிலின் தீர்த்தம் வஜ்ர தீர்த்தம் என்றும், இந்திரன் கௌதம முனிவரிடம் பெற்ற சாப விமோச்சனத்திற்காக நீராடியதால் கௌதம தீர்த்தம் என்றும் அழைக்கப்படுகின்றது.
இது வந்து வல்லபபுரிங்கிறது பேருன்னா வல்லம் படுக்கை. அதாவது இந்த தண்ணி வந்து நல்லா சுண்ணாம்பு கலர் நல்லா வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கும், வெள்ளம் மாதிரி இருக்கும், வெள்ளையாக இருக்கிறது அது வல்லம்னு மருகி வந்துருச்சு. அது வல்லபபுரின்னு வேறு பேர். விக்ரம சோழ காலத்தில் விக்ரம சோழ விண்ணகரம்னு ஒரு பேர். அது கோட்டை மேடுங்கிறது ஒரு பேர். கோட்டை மேட்டில் இந்த நரசிங்க பெருமாள் தெற்கு பார்த்துருக்கிறதுனால நரசிங்க கோட்டை மேட்டு நரசிங்க பெருமாள்ங்கிறது ஒரு பேர் இந்த கோயிலுக்கு. வல்லபபுரிங்கிறது நான் மறு மருவி வல்லமாக மாறிடுச்சு.
இத்திருக்கோவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு வரை பூட்டி கிடந்ததாகவும், பின்னர் புனரமைக்கப்பெற்று பதினைந்து நாட்களில் கும்பாபிஷேகம் நடைபெற்றதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இந்த கோயில் வந்து தொண்ணூத்தாறு வரைக்கும் ஓப்பனிங் கிடையாது. தொண்ணூத்தாறுக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணாங்க. ராஜப்பாங்கிற ஒரு மூலியமாக இந்த கோயில் ஓப்பன் பண்ணி அதுக்கப்புறம் தஞ்சாவூரில் எல்லைத்தில் வேலை பார்த்த அரவிந்தங்கரி மூலம் சம்பரோஷணம் பண்ணப்பட்டது ஆவணி மாதம். அதாவது இந்த கோயில் திறந்து சுத்தம் பண்ணும்போது என்ன பண்ணணும்னு கேட்டேன்னா, மூலஸ்தானத்துக்கு மேலே கலசம் வந்து சத்தம் கேட்டு அதை எடுத்து வச்சு உடனே தேடி குடிச்சு பதினஞ்சு நாளில் கும்பாபிஷேகம் பண்ணாங்க இந்த கோயில். இந்த வந்த கலியுக வெங்கடேச பெருமாள் கோயிலில் இருக்கிற பட்டாச்சாரி பாலாஜி பட்டாச்சாரி முதல்ல ஒருத்தர் இருந்தார். அவரே எல்லாம் வந்து சம்பரோஷணம் பண்ணி ஹெல்ப்லாம் பண்ணாங்க. இங்கே நரசிம்ம ஜெயந்தி ரொம்ப சிறப்பான முறையில் கொண்டாட போகிறோம். அவர் வந்து இருந்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு ஹோமமாவது பண்ணியிருப்பார். அவர் மூலயமா நிறையா ஹோமங்கள்லாம் பண்ணி அதுக்கப்புறம் தான் விஜயா டாக்டருங்கிற மூலயமா ரெண்டாயிரத்தி மூணில் கும்பாபிஷேகம் பண்ணப்பட்டது.
ஆலயத்தின் உள்ளே நுழைந்ததும் துவஜாஸ்தம்பம், அதைத் தொடர்ந்து மூலவர் ஸ்ரீதேவி ஸ்ரீ பூமிதேவி சமேத ஸ்ரீ தேவநாத பெருமாள் கிழக்கு நோக்கி அமர்ந்த கோலத்தில் இடது கால் மடக்கியும் வலது கால் தரையில் படும்படி காட்சியளிக்கிறார்.
இந்த மூலஸ்தான பேர் வந்து தேவராஜ பெருமாள்னு பேர். தேவராஜ தேவராஜ சமேத ஸ்ரீதேவி பூதேவி சமேத பெருமாள், ஸ்ரீதேவி பூதேவி. அதனால் இந்த பெருமாளை திருவோணத்தன்னைக்கு வந்து வழிபாடு பண்ணால் நினச்ச காரியம் நடக்கும்.
இங்கே இந்த கோயில் வந்து ஸ்ரீதேவி பூதேவி சமேத தேவநாத பெருமாள்ங்கிறத பிரதான மூலவர் கிழக்கு நோக்கி இருக்கார். பக்கத்தில் வந்து கௌதம தீர்த்தம்னு ஒன்று இருக்குது. அந்த கௌதம தீர்த்தங்கிறது வந்து அகலியை வந்து தேவேந்திரன்ட்ட சாபம் விமோச்சனமாகி சாப விமோச்சனம் கொடுக்குறார் தேவேந்திரன் ஏதோ ஒரு காரணத்துக்காக. அது விமோச்சனம் பண்ணுறது கௌதம முனிவர். இந்த தலத்தில் போய் இந்த தீர்த்தத்தில் தீ நீராடிட்டு வந்தேன்னா உன் சாபம் வந்து விலகுன்னு சொல்கிறதுனால இது கௌதம தீர்த்தங்கிறது பேர் இங்கே இருக்குது கிழக்கு திசையில்.
இவ்வாலயத்தின் தெற்கு நோக்கிய ஸ்ரீ யோக நரசிம்மர் சன்னதி அமைக்கப்பட்டுள்ளது.
தெற்கு நோக்கி நரசிம்ம நரசிங்கவர்மாள் இருக்கார். இவர் ரோடு பார்த்துருக்கிறதுனால இவர் ஃபேமஸ் ஆகிட்டார். பிரதான மூலவர் அப்படியே இருக்கார். அதான் இங்கே மெயின் கான்செப்டே. இது ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழில் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழில் சாமு நாய்க்கருங்கிறவர் பீயிங் மேனேஜர் நரசிங்க பெருமாள் கோயில்ங்கிறது கவர்மெண்ட் அரசு இதழில் இருக்குது, கசட்டில் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணில் இந்த கோயிலுக்கு வந்து நிறையா நிலப்புலங்கள் இருக்குது. ஒரு அறுபது எழுபது ஏக்கரா பக்கம் இருக்குது. அவங்க அந்தந்த ஒவ்வொருத்தரும் வந்து அந்த கோயிலுக்கு இந்த கோயிலுக்கு சார்ந்தது அந்த காலத்து மன்னர்களெல்லாம் வந்து இவங்ககிட்ட ஒப்படைச்சு கோயில் நிர்வாகம் பண்ணிக்கிங்க, கோயிலையும் எனக்கு இந்த கோயிலை வச்சு நிர்வாகம் பண்ணிக்கிங்கன்னு சொல்லி கொடுக்குறாங்க. அப்போ வந்து இந்த ரட்டை அக்ரஹாரம்னு வந்தாங்க வல்லத்தில் இருந்தது.
அந்த இரட்டை அக்ரஹாரத்தில் இருக்கிற கோபால ஐயங்கார் வாரிசு வரதராஜ ஐயங்கார், இது வீரராகவ ஐயங்காரங்கிட்ட இந்த கோயிலை ஒப்படைக்கிறாங்க. அவர் வந்து பூஜை புனஸ்காரங்கள் பண்ணுறாரு. இந்த நாற்பது அறுபது ஏக்கரா பூமி வந்து நூறு ரூபா குத்தகைக்கு விட்டு, வெறும் நூறுரூவா குத்தகைக்கு விட்டு அதில் வருமானத்தை பண்ணி கோயிலை பெருக்கணும், கோயில் விசா விழா விசேஷ காலங்களுக்கு செலவு பண்ணணும்னு சொல்லி கொடுத்தது. முக்கியமாக சமாச்சாரம்னு கேட்டால் நரசிம்மருக்கு வந்து இதய நோய்கள் உள்ளவங்கெல்லாம் வந்து அதிக அளவில் வந்து முதல்ல அந்த காலத்தில் வழிபாடு பண்ணிட்டு போய் பிரசாதம் வாங்கிட்டு போய் சாப்பிட்டு அது கொஞ்சம் சு பூர்ணமாச்சு. அப்புறம் வெளிநாடு போயிட்டு வரவங்களுக்கு இந்த விசா ப்ராப்ளம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது தடங்கலாயிட்டே இருந்ததுன்னா இவர் வந்தாருன்னா இவர் இவர்கிட்ட வந்துட்டு போனாலே சரியாயிரும்.
மூலவர் ஸ்ரீ மாதவ பெருமாள் மற்றும் ஸ்ரீ யோக நரசிம்ம பெருமாள் சிலைகள் சுதை சிற்பமாக உள்ளதால் வருடத்தில் நான்கு முறை மட்டுமே அபிஷேகம் செய்யப்படுகின்றது. அதாவது விஷ்ணுபதி புண்ணிய காலம் என்று சொல்லப்படுகின்ற தமிழ் மாதங்களான வைகாசி, ஆவணி, கார்த்திகை, மாசி ஆகிய நான்கு மாதங்களின் முதல் நாளில் திருமஞ்சனம் செய்யப்படுகின்றது.
வருஷத்தில் தமிழ் மாத பிறப்பில் ஆவணி மாதம், வைகாசி மாதம், ஆவணி மாதம், கார்த்திகை மாதம், மாசி மாதம், இந்த அதாவது விஷ்ணுமதி புண்ணிய காலம்னு பேர். இந்த புண்ணிய காலத்தில் கலந்துள்ளவர்களுக்கு சகலவிதமான தோஷங்கள் எல்லா விதமான நிவாரணம் கிடைக்கக்கூடிய. அதை வந்து அதிகாலை நள்ளிரவு ஒன்றரை மணிலேருந்து மறுநாள் காலம் வர பத்தரை மணி வரைக்கும். நாங்கள் ஆறு மணிக்கு திறந்து ஒரு எட்டு எட்டரைக்குள்ளே ஒரு திருமஞ்சனம் பண்ணி எல்லாம் பண்ணி விட்போம். அன்னைக்கு அஞ்சு சாதம் செஞ்சு விநியோகம் பண்ணால் ரொம்ப நல்லது. அதே மாதிரி அன்னைக்கு வர்ற பக்தர்கள் வந்து இருபத்தி ஏழு சுற்று சுற்றுனா நினச்ச காரியம் நடக்கும். இது வந்து அன்னைக்கு வந்து விஷ்ணுமதி புண்ணிய காலத்தில் பெருமாள் வந்து ஐதீகமாக பெருமாள் வந்து பிரசன்னமாக இருக்கிறதா ஒரு ஒரு இது உண்டு. அதனால அன்னைக்கு வந்து பெருமாளை வழிபடுறவங்களுக்கு பலவிதமான பிரச்சனைகள்லாம் தீர்க்கக்கூடிய ஒன்று. இது வந்து பாஞ்சராத்திர ஆகமம் கோயில்.
ஆலயத்தின் வடபுறத்தில் தும்பிக்கையாழ்வார் என்று அழைக்கப்படுகின்ற விநாயகர் சன்னதியும் ராகு கேதுவுடன் இணைந்து அமைக்கப்பட்டுள்ளது.
அப்படியே வடக்கு பற்றி எட்ட பிள்ளையார் இருக்கார் இங்கே. தஞ்சாவூர் மாவட்டத்தில் எங்கேயுமே இந்த மாதிரி இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு தும்பிக்கை ஆழ்வார்னு சொல்லுவோம், பிள்ளையார்னு சொல்ல மாட்டோம். மேக்ஸிமம் பெருமாள் கோயிலில் இப்போ பிள்ளையார் இருக்காது. தும்பிக்கை ஆழ்வார் இங்கே வச்சுருக்காங்க, நாங்கள் தும்பிக்கை ஆழ்வார்னு பேர் இங்கே. ராகு கேதுவும் கூட இருக்குது இங்கே.
ஸ்ரீ நம்மாழ்வார், ஸ்ரீ ராமானுஜர், திருமங்கையாழ்வார், சுவாமி தேசிகன் உள்ளிட்ட ஆழ்வார்களுக்கு சன்னதி அமைக்கப்பட்டுள்ளது.
இந்த ஆழ்வார் ஆழ்வார் சன்னதி. இப்போ ஆழ்வாரில் வந்து நம்மாழ்வார் இருக்கார், விசாக நட்சத்திரம். விசாக நட்சத்திரம் உள்ளவங்கெல்லாம் வந்து நம்மாழ்வாருக்கு விளக்கேற்றி பண்ணுறது விசேஷம். அடுத்தது ராமானுஜர், கல்விக்கும் கண்ணுக்கும் அவர் உடைய வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். அடுத்தது தே- தேசிகன் தேசிகன் இருக்கார், அவர் திருவோண நட்சத்திரம், நம்ம தேவநாத பெருமாளுடைய நட்சத்திரம். அப்படி
இக்கோவிலில் வாலில் மணிக்கட்டிய ஆஞ்சநேயர் பக்தர்களுக்கு காட்சியளிக்கின்றார்.
ஆஞ்சநேயர், வாளில் மணிக்கட்டிய ஆஞ்சநேயர், அது ரொம்ப ரேர், தஞ்சாவூரில் அதிகமாக எங்கேயுமே இருக்காது. இந்த ஆஞ்சநேயர் கேட்டிங்கன்னா ரொம்ப விசேஷமானவர். அவருக்கு வந்து தொழிலில் வியாபாரம், தொழிலில் பிரச்சனை உள்ளவங்க, உத்தியோகத்தில் பிரச்சனை உள்ளவங்க, கிரணங்கள் சரியில்லாமல் போய் வித்யா அதிகாரிட்டு திட்டு வாங்குறவங்களாம் இருப்பாங்கள்ல, அந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்கெல்லாம் புதன்கிழமை புதன்கிழமை கொஞ்சம் வெண்ணெய் ஆஞ்சநேயர் நெஞ்சில் சா சாத்தினோம்னா அது உருக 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 நம்முடைய சங்கடங்களும் உருகி கிளியர் ஆயிரும். சனிக்கிழமை சனிக்கிழமை வெத்தலை மாலை போடலாம், வயசுக்கு உண்டான வெத்தலையில் வெத்தலை மாலை போடுறது. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு வந்து குழந்தைகள் கல்யாணம் ஆகலைன்னு சொன்னால் அந்த தாய் தகப்பன் வந்து அமாவாசை முடிந்த முதல் வியாழக்கிழமை ஆரம்பித்து ஒம்பது வாரம் ஒம்பது வாழைப்பழத்தை மாலையாக கட்டி ஆஞ்சநேயருக்கு போடுறது. அதில் வந்து முதல் வாரம் அர்ச்சனை, ஜ ஜா ஜாதகம் ஒரிஜினல் ஜெராக்ஸ்னு வச்சுக்க வேண்டியது, ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு ஒம்பது வாழைப்பழத்தை போட வேண்டியது. தாய் தகப்பன் வந்து போட்டால் சம்மந்தி நல்ல சம்மந்தி அமைச்சு கொடுன்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணி அந்த மாலை சேர்த்துறது. கல்யாணம் யாருக்கு ஆகணுமோ அவங்க வந்து போட்டாங்கன்னா ஒரு வாழ்க்கை துணை அமைச்சு கொடுன்னு சொல்லி கே போடுறது. ஒன்பது வாரம் போட்டுச்சுன்னு சொன்னால் அதுக்கு உண்டான பலன்கள் அவர் கொடுத்துருவார். அது வந்து ஆத்மாத்மா பண்ணணும், சும்மா ஏனோ தானோன்னு பண்ணாலும் கொடுக்க மாட்டாங்கல்ல, அது பண்ணால் அது கிடைக்கும். அப்புறம் கல்யாணம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தம்பதியாக வந்து அது வடமாலை சாத்தலாம். அதாவது சனிக்கிழமை வடமாலை சாத்தி விநியோகம் பண்ணலாம்.
மேலும் ஸ்ரீ சீதாதேவி சமேதராக ஸ்ரீராமர், ஸ்ரீ லக்ஷ்மணன் மற்றும் ஸ்ரீ ஆஞ்சநேயருடன் காட்சியளிக்கின்றார்.
ஸ்ரீ ராமர், சீதா, ஆஞ்சநேயர், லட்சுமணன் இருக்காங்க. அவங்க வந்து புனர்பூச நட்சத்திரம் உள்ளவங்க. அந்த ராமர் ப பதினாலு வருஷம் பதினாலு வருஷம் வந்து வனவாசம் போகிற மாதிரி அந்த நட்சத்திரம் உள்ளவங்க வந்து அவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு போவாங்க. அவங்களுக்கு அபிஷேகம் பண்ணுவோம். மூல நட்சத்திரத்தை அன்றைக்கி ஆஞ்சநேயர் பண்ணுவோம், திருமஞ்சனம் பண்ணுறது.
இவ்வாலயத்தின் உள்பிரகாரத்தில் ஸ்ரீ கமலவல்லி தாயாருக்கு தனி சன்னதி உள்ளது.
தாயாருக்கு வந்து கமலவல்லி தாயார்னு பேர். இந்த தாயாரை வந்து பௌர்ணமிக்கு பௌர்ணமி மஞ்சள் காப்பு சாத்தி வழிபாடு பண்ணால் ரொம்ப நல்லது. அதே மாதிரி பௌர்ணமிக்கு இன்னைக்கு முதல் நாள் சதுர்த்தசியில் அந்த வந்து குழந்தை இல்லாதவங்க புருஷன் பொண்டாட்டியோட எத்தனை மணிக்கு மாலை வாங்கிட்டு வந்து பெரும் தாயார்கிட்ட வச்சு கொடுத்தா உடனே குழந்தை பாக்கியம் உடனே கிடைக்கும்.
இப்போ நேராக கமலவல்லி தாயார். கமலவல்லி தாயார் வந்து தாயார் இல்லாமல் பெருமாளை பார்க்க முடியாது. தாயார்கிட்ட அப்ளிகேஷன் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு அப்புறம் தான் பெருமாளை போய் பார்க்க முடியும். ஏன்னா இவங்க தான் டோல்கேட் மாதிரி அவர். இப்போ இந்த தாயார் வந்து கமலவல்லி தாயார் ரொம்ப விசேஷமானவங்க.
இத்திருக்கோவிலில் ஸ்ரீ ஆண்டாளுக்கு தனி சன்னதி அமைக்கப்பட்டுள்ளது.
இங்கே வந்து ஆண்டாளுக்கு ரொம்ப விசேஷம்.
குழந்தை பாக்கியம் பெற இவ்வாலயத்தில் உள்ள தாயாரிடம் பௌர்ணமிக்கு முதல் நாள் தம்பதி சமேதராக ஆலயத்திற்கு வந்து எலுமிச்சை கனி வைத்து அர்ச்சனை செய்து வழிபாடு செய்திட பிரார்த்தனைகள் நிறைவேறும் என்பது ஐதீகம். தொழில் பிரச்சனைகள் தீர, திருமண தடை நீங்க இங்கு அமைந்துள்ள ஸ்ரீ ஆஞ்சநேயரை வழிபட்டு வந்தால் விரைவில் நன்மை கிட்டும் என்பது இங்கு வருகின்ற பக்தர்களின் நம்பிக்கை.
அதே மாதிரி கல்யாணம் ஆகாத கன்னி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, ஆஞ்சநேயருக்கு ஒம்பது வாழைப்பழம், ஒரு வாழைப்பழத்தை வாங்கி ஒம்பது பழம் வாங்கி அதை மாலையை கட்டி கொண்டு வந்து ஒம்பது வாரம் போட்டால் நினச்ச சீக்கிரம் கல்யாணம் ஆகும். இந்த ஸ்தலத்தில் போட்டவங்களுக்கு உடனே உடனே லேட்டானாலும் உடனே உடனே ஆயிருக்கு. இது கண்கண்ட உண்மை. இதை வந்து சேவாத்திகள் சொல்லி நாங்களே கேள்விப்பட்டிருக்கோம்.
புத்திர பாக்கியம் இல்லாதவங்களுக்கு வந்து பௌர்ணமிக்கு முதல் நாள் தம்பதி சகிதியமாக சம்பிரதாய உடையோடு வந்து எலுமிச்சம்பழம் கணக்கு கிடையாது, ரெண்டு கை நிறைய அள்ளிட்டு வந்து சாமிகிட்ட தாயார்கிட்ட வச்சு அர்ச்சனை பண்ணி வாங்கி கொண்டு போய் வச்சுக்க வேண்டியது. அடுத்த தலைமாட்டில் ஒரு வாய் மட்டும் கொடுப்பாங்க எலுமிச்சம்பழம். அது தலைமாட்டில் வச்சு படுத்துக்கணும். பௌர்ணமி அன்னைக்கு காலம்பரை பிரித்து குடிச்சிட்டு பிழிஞ்சு வெறும் வயிற்றுல சாப்பிட்டுட்டு அப்புறம் கோயிலில் வந்து பிரசாதம் வாங்கி சாப்பிட்டா புத்திர பாக்கியத்துக்கு அருள் கொடுப்பாங்க.
இதய நோய் உள்ளவர்கள் இங்குள்ள நரசிம்மரை வழிபட்டால் விரைவில் குணமடைவார்கள் என்பது ஐதீகம்.
இவர் வந்து வழிபடுறவங்களுக்கு இதயப்பட்ட இதயம் சம்மந்தப்பட்ட கோளாறுகள் நீங்கக்கூடிய ஒரு ஸ்தலம் அந்த ஸ்தலம். நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து வந்து இந்த தெற்க பார்த்துருக்கிற நரசிம்ம பெருமாளை வந்து வழிபாடு பண்ணால் எதிரி பயம், பீலி சூன்யம், ஏவல் இதுலேருந்து விடுபடக்கூடிய ஒரு பவரை கொடுப்பார். அதனால் இவர் வந்து பானக பிரியன்னு பேர். என்ன இது என்ன கஷ்டம் வந்தாலும் சரி, எவ்வளோ மன கஷ்டத்தோடு வந்தாலும் சரி, இங்கே வந்து நரசிம்ம பெருமாளை வேணா உடனே எந்த பிரச்சனையும் தீர்ந்து போகும். வீட்டில் சண்டை சச்சரோட வந்துட்டு வர்றோம், நம்ம மன கஷ்டத்தோடு வரோம் சுவாமி அப்படின்னு சொன்னால், வீட்டில் மன கஷ்டத்தோடு வரோம், சண்டை சச்சரோட வந்து பெருமாளை வழிபாடு பண்ணால் உடனே கஷ்டம் தீர்ந்து போயிடுது.
இவ்வாலயத்தின் முக்கிய விழாக்களாக புரட்டாசி மாதத்தில் திருக்கல்யாண உற்சவம், ஆடிப்பூரத்தில் ஸ்ரீ ஆண்டாளுக்கு திருக்கல்யாணம் மற்றும் வைகுண்ட ஏகாதேசி விழா வெகு விமர்சையாக நடைபெறுகிறது.
ரெண்டாவது, இந்த புரட்டாசி மாதம் நாலு சனிக்கு ரொம்ப விசேஷம். மொதல் சனிக்கிழமை பாண்டிய நண்பர்கள்னு ஒருத்தவங்க செய்வாங்க. ரெண்டாவது சனிக்கிழமை நாயுடுங்கிறவங்க செய்வாங்க. மூணாவது சனிக்கிழமை யாதவர்கள், அதாவது கோனார்கள் வந்து செய்வாங்க. நாலாவது சனிக்கிழமை பொது அந்த டயத்தில் பெருமாளை எடுத்துகிட்டு வந்து வச்சு திருக்கல்யாணம் பண்ணி சுவாமி வீதி உலா போயிட்டு வருவோம். ஆடி மாதம் ஆடி பூரத்தன்னைக்கு திருக்கல்யாணம் பண்ணி ஆ ரெண்டாயிரம் பேருக்கு அன்னதானம் பண்ண வடை பாயசத்தோட சாப்பாடு. கல்யாணம் திருக்கல்யாணத்தில் ஆண்டாள் கல்யாணம் நடக்கும்போது ஆண்டாளோட மாலையை வாங்கி போட்டால் உடனே உடனே நடக்கும்.
வளகாப்பு ஆடி மாதம் வந்து கல்யாண உற்சவம் நடக்கும் இங்கே கடைசி மாவட்டத்தில். ஆண்டாள் கல்யாண உற்சவம் நடக்கும்போது கல்யாணம் ஆகாதவங்க வந்தாங்கன்னா அவங்களுக்கு மாலை, ஆண்டாளுக்கு போட்ட மாலையை ஜென்ஸுக்கும், தாயாருக்கு ஆண்டாளுக்கு இது பெருமாளுக்கு போட்ட மாலையை லேடிஸுக்கும் கொடுத்தா சீக்கிரம் கல்யாணம் நடந்துகிட்ருக்கும். வளகாப்பு சுகப்பிரசவம் ஆகணுன்றதுக்காக வளகாப்பு போடுறது.
வைகுண்ட ஏகாதசி ரொம்ப சிறப்பான முறையில் கொண்டாடுறோம். இங்கே வந்து இன்னொன்று என்னென்னா, இந்த சுவாதிக்கு சுவாதி திருமஞ்சனம் உண்டு. இந்த நாலு பெருமாளும் சுவாதி நட்சத்திரத்தன்னைக்கு, அதாவது இந்த நாலு பெருமாளும் சொத பெருமாள் பெருமாள், இதுக்கு வந்து திருமஞ்சனம்லாம் கிடையாது.
சுவாதி அன்னைக்கு சுவாதி நட்சத்திரம் இவர். அப்போ அவருக்கு திருமஞ்சனம் உற்சவருக்கு திருமஞ்சனம் உண்டு. பிரதோஷம் வழிபாடு இங்கே நடத்துகிறோம். ஏன்னா பிரதோஷ வழிபாடுங்கிறது பெருமாள் கோயிலில் நிறைய பேர் தெரியாது. அது நரசிம்மருக்கு வந்து பிரதோஷ வேலையில் இரண்யனை வதம் பண்ணதுனால அந்த நாலு எட்டு ஆறில் வந்து உற்சவருக்கு வந்து அபிஷேகம் பண்ணுவோம். எல்லா அபிஷேகம் பண்ணிவிட்டு பிரசாதம் விநியோகம் பண்ணுவோம்.
ரொம்ப விசேஷமான ஸ்தலம் இது. வந்து காலம்பரை ஏழரை மணிக்கு திறந்து பத்தரை மணி வரைக்கும் டைம். சாயங்காலம் நாலரை மணிக்கு திறந்து ஒரு ஏழு மணிக்கு இருப்போம். சனிக்கிழமை மட்டும் பன்னெண்டு மணிக்கு உண்டு.
இவர் கடைசியாக வர்றாரு. முடிச்சுட்டு போகும்போது இந்த படி ஏற்றி விட்றாருங்கள.
பள்ளத்தில் இறக்கிறது இல்லை. இவர் பள்ளத்தில் இருந்தாலும் ஏற்றி விடுறது, மேட்டு ஏற்றி விட்றாரு. அதனால் எது எந்த குறையில் வந்தாலும் நிறையாகி தான் போகும். நாங்கள் எங்களோட இங்கே நாங்கள் இப்போ வேலை செய்கிறது துணியில் இங்கே இங்கே வந்து இவருக்கு சேவை செய்கிறதுன்னா இன்றைக்கி யார் இந்த கண்டிஷனில் வந்தாலும் திரும்பி போகும்போது நல்லா சந்தோஷமாக போகணும். நெக்ஸ்ட் டைம் அவங்க இங்கே நல்லா வந்தால் தான் என்னங்களை இங்கே வச்சுக்கணும்னு பிரார்த்தனை. மற்றபடி
வேணுங்கிறவங்களுக்கு வேணும் வரம் கொடுக்கக்கூடிய ஒரு பெருமாள். என்ன நினைச்சாலும் என்ன வேண்டிட்டு போகிறோம், நாங்கள் நினைச்ச நடந்து போச்சு சாமின்னு எவ்வளோ பேர் சொல்லியிருக்காங்க.
இவ்வாலயத்திற்கு அனைவரும் வந்து இறைவனை வணங்கி அனைத்து விதமான நலன்களையும் பெற்றிட வேண்டுகின்றோம். மீண்டும் ஒரு ஆலய வழிபாட்டில் உங்களை சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.